Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் எழுதி இருக்கிறபடி, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. எழுதியிருக்கிறபடி நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகள் ஒருவேளை நம்முடைய கண் காணாமல் இருக்கலாம், நம்முடைய காதுகள் கேட்காமல் இருக்கலாம், நம்முடைய இருதயத்தில் கூட தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் அதை செய்ய வல்லவர். இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கென்று அவர் ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை நிச்சயமாய் அவர் நடப்பிக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், பவுல் சொல்றார், எனக்காக அவர் எழுதியிருக்கிற சகல நன்மைகளை அவர் செய்து முடிக்க அவர் வல்லவர். இவைகளை அவர் என் ஆவியிலே எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில காரியத்தை நீங்க இப்பொழுது பார்க்க முடியாமல் இருக்கலாம், உங்கள் இருதயத்துல இப்பொழுது அது தோன்றாமல் இருக்கலாம், உங்க மனசுல அது புலப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவர் சொன்னதை அவர் நிறைவேற்ற அவரால் கூடும். இதை நம்முடைய ஆவியில் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. இந்தந்த காரியத்துல என் குடும்பத்துல ஏன் அந்த நன்மை நடக்க தாமதிக்கிறது, என் வாழ்க்கையில ஏன் இந்த விஷயத்துல தாமதமாய் போய் கொண்டிருக்கிறது என்று நீங்க சோர்ந்து போகாமல் கிறிஸ்துவை முன்னிறுத்தி உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆவியில செபிங்க. பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் எதிர்பார்க்காத, ஆராய்ந்து முடியாத, உங்கள் எண்ணங்களில் புலப்படாத அற்புதங்களை உங்களுக்காய் செய்ய அவர் வல்லவர். ஏனென்றால் உலகம் தோன்றுவதற்கு முன்னமே அவர் தீர்மானம் பண்ணி இருக்கிறார். உங்களுக்கான நன்மைகளை செய்ய அவரால் முடியும். அதனால தான் பவுல் உறுதியாய் சொல்லுகிறார், அவர் எங்களுக்கு இதை தம்முடைய ஆவியிலே வெளிப்படுத்தினார். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான காரியங்களை செய்ய அவர் வல்லவர். சோர்ந்து போகாதீங்க. உங்கள் கண் பார்க்காவிட்டால், காது கேட்காவிட்டால் அது நிச்சயமாய் நடக்கும். உங்களுக்காய் செபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.